பச்சை பயிரில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. இன்றைக்கி பச்சை பயிரை வச்சுட்டு நம்ம ஒரு தோசை பேட்டர் ரெடி பண்ணலாம். ஸோ ஒரு கப் பச்சை பயிறு, நீங்கள் உடச்ச பச்சை பயிராகவும் எடுத்துக்கலாம், இல்லைனா முழு பச்சை பயிராகவும் எடுத்துக்கலாம். ஒரு கப் பச்சை பயிறு, தென் வந்துட்டு ஒரு கப் இட்லி அரிசி. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அவல் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா நோ ப்ராப்ளம். ஸோ இதை வந்து நான் ஓவர் நைட் நல்லா சோக் பண்ண விட்டுருங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு நீங்கள் இதை வந்து அரைச்சி இது இது கூட வந்துட்டு உப்பு, தென் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆக விட்டுருங்க. ஒரு டென் டு தேர்ட்டின் ஹவர்ஸ் நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தோசை ஊற்றி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். தென் வந்து இதில் இட்லியும் ஊற்றலாம், இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். டயட் ஃபாலோ பண்ணுறவங்க மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் சட்னி வந்து எந்த சட்னி வேணாலும் வச்சு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு கெட்டி சட்னியோட ட்ரை பண்ணியிருந்தேன். இட்லியுமே அவ்வளோ சாஃப்டாக வந்துருந்துச்சு, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதே மாதிரி இன்னொரு ஹெல்த்தி ரெசிபியில் பார்க்கலாம். Until then, see you, bye bye.